Welcome verse, நான் தான் விநாயகர் கட்பீஸ் சென்டர்லேருந்து பாபு பேசுகிறேன். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai விளக்குத்தூண், விளக்குத்தூண் நாச்சியார் கடைக்கும் ஏகே அகமது கடைக்கும் நடுவில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபான்னு இருக்கும். அதோட மாடியில் தான் நம்ம விநாயகா கட்பீஸ் சென்டர் இருக்குது. நம்மள்ட்ட என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பீஸு, நைட்டிஸு, இன்ஸ்கர்ட்ஸு, எல்லா குவாலிட்டிஸும் இருக்குது. எல்லாத்துக்குமே உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட் தனித்தனியாக வீடியோ போட்டுட்ருக்கோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அட்சய தேதியை முன்னிட்டு உங்களுக்கு வந்து joint sarees videos collections, videos offers எல்லாமே நான் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம joint sarees கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
ஸோ சார் சொல்லிட்டாரு, இப்போ ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இது பாருங்கள், இதெல்லாம் மல்மல் காட்டன், எல்லாமே joint sarees தான். சூப்பராக வந்து இறங்கியிருக்கு. இந்த சம்மருக்கு செம்மையாக இருக்குது. நம்ம கடையில் வந்து ஜாயின்ட் சாரீஸாக சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். அது போக வந்து சான்ஸே இல்லைங்க, செம்மையாக வந்து ஏகப்பட்டது வந்து இறங்கியிருக்கு. நல்லா ஃபுல் பண்டல் பண்டலாக பாருங்கள். அரண்மனை ஃபோர், அரண்மனை ஃபோர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதே போல் வந்து நிறைய காட்டன் தான், காட்டன் டைப்பில் வந்து எக்கச்சக்கமாக வந்து இறங்கியிருக்கு. அது எல்லாமே இப்போ அண்ணன் வந்து சூப்பராக வந்து விளக்கம் பண்ண போவார் வழக்கம் போல். வாங்க நம்ம பார்ப்போம்.
Welcome. இப்போ நம்ம நம்ம க கடை joint sarees வீடியோஸ்னாவே மக்கள் வந்து அடுத்தடுத்து என்ன புதுசு வரும்னு எதிர்பார்ப்பாங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பிக் பார்ட்ரு டோலோவில் இந்தாங்க joint sarees. ஃபஸ்ட்டு நான் joint sarees தான் என்னன்னு சொல்லிடுறேன்.
ஆமாங்க, முதல்ல அதை சொல்லுங்கள்.
ஆ அதாவது ஒரு ஃபுல் சாரீ வந்து ரெண்டு பிட்டாக வரும், ஒரு நாலு மீட்ரு பிட்டு, ஒரு ரெண்டு மீட்ரு பிட்டாக வரும். ஓகேங்களா? அதை எடுத்து நம்ம நடுவில் ஸ்டிச் பண்ணிட்டோம்னா joint கொசுவத்தில் போயிடும்.
சரி,
அடுத்து இதை ஏன் எடுக்கணும் அப்படின்னா இந்த சாரீ நீங்கள் ஃபுல் சாரீ எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா ப்ரைஸ் லிஸ்ட் ரேட்டு. நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இது ஏன் ஆயிரத்தி நானூறு?
இல்லை, இது வந்து ஃபுல் எக்ஸ்போர்ட் பண்ணுறப்ப ஃபுல் சாரீ அந்த விலைக்கு வரும். அதில் வந்து கட்டிங் வர்றப்ப நமக்கு ரேட் க கம்மியாக வரும்.
அதாவது பிராண்டட்,
அதை நம்ம பார்த்து வாங்கிட்டு வரோம். இந்த இருங்க, ஃபுல் வந்து பட்டு சேலை மாதிரியே இருக்கும். பட்டு சேலை ஜரி தான், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் நான் ரொம்ப ஜரி மாதிரி கட்ட மாட்டேன்னா இதில் வந்து நூல்லையே கொடுத்துருக்காங்க ஜரி. இந்தாருங்க,
அதாவது இது வந்து பிராண்டட் சாரி, அதனால அந்த ரேட் சொல்லுது.
ஆ இங்கே இருங்க, டிசைன்ஸ் எல்லாமே பாருங்க. அதில் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் சேலை வந்து அஞ்சரை மீட்டர் இருக்கும். இது வந்து நம்ம ஆறு மீட்டர் வரைக்கும் பண்ணித்தரோம். இந்தாங்க அதோட முந்தி, அதோட முந்தி இது சாரி. இது நாலு மீட்டர் பிட்டு சாரி, இது ரெண்டு மீட்டர் சாரி. இது ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சாரி ஆயிரும், joint சாரி. நீங்கள் ஒரு ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு ஒரு ஃபுல் சாரி எடுக்கிறதுல முந்நூறுரூபாய்க்கு நீங்கள் அழகாக வந்து joint சாரி எடுத்துகிட்டு போயிடலாம். குவாலிட்டி பாருங்கள், மெட்டீரியல் பாருங்கள், எல்லாமே பிராண்டட் சேலை. இதில் உள்ள க கலர்ஸ் எல்லாமே பாருங்கள், இதில் உள்ள க கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக நம்ம உடுத்துறோம்னா அப்படியே பட்டு சேலை உடுத்துற ஃபீலே அப்படியே இருக்கும்.
நாங்கள் ஒன்று ஒரு சாரி உடச்சி கா காமிக்கிறேன். ஐட்டம் நிறையா இருக்கனால எல்லாத்துலேயும் கம்மி கம்மியாக காமிக்க முடியும். அதோட ப்ளவுஸ் இது. ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வரும், ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வராது. இப்போ மொதல் பார்த்ததில் முந்தி இருந்தது ப்ளவுஸ் இல்லை. ஆனால் உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துடும். ஆறு மீட்டருக்கு மேலே இருக்கிறப்ப ரன்னிங்கில் வந்துடும். இது ப்ளவுஸ் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இந்தாங்க, இது நாலு மீட்டர் பிட்டு. நான் சொன்ன மாதிரி அதில் நாலு மீட்டர் பிட்டில் முந்தி இருந்தது, இதில் முந்தி இல்லை. டிசைன்ஸ் பா பாருங்க, அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு சிலர் ஜரிகை மாதிரி நான் கெட்ட மாட்டேன்றவங்க அழகாக அதை எடுத்துக்கோங்க. இப்போ சம்மருக்கு செம்ம சூப்பராக இருக்கும். காட்டன் மிக்ஸ் சாரீஸ் தான் இது. வந்து பயங்கர ராயல் லுக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பயங்கர லுக்காக இருக்கும். இதை நம்ம கட்டிட்டு நம்ம இந்த விலை ஜாயின் சேலை கட்டியிருக்கோம் நம்ம சொல்லாமல் யாருக்குமே தெரியாது. இந்த இருக்கு பாருங்க, அது நாலு மீட்டர் பிட்டு, ரெண்டு மீட்டர் பிட்டு, அதோட கலர்ஸ் எல்லாம் இதில் இருக்குது. அடுத்து வேறு நம்ம நிறையா கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுனால ஐட்டத்துக்கு ரெண்டு சேலை மூணு சே சேலை மட்டும்தான் நம்ம கா காமிக்கிறோம். வேறு மெட்டீரியல் இதுவும் டோலோ தான். இது லாஸ்ட் டைம் கொஞ்சம் சாரி வந்தது. நான் கூட இந்த செக்ஸ் பேட்டர்னாக இருக்கு எப்படி விற்குமான்னு பார்த்தேன். வந்த ஒரே நாளில் போயிடுச்சு. அதுக்கப்புறமே கஸ்டமர்ஸ் எல்லாருமே இந்த டிசைன்ஸ் வேண்டி விரும்பி கேட்டாங்க. இந்த சமயம் பர்ச்சேஸ் போகிறப்போ கொஞ்சோண்டு கிடச்சிது, வாங்கிட்டு வந்திருக்கேன். முந்திர அதிர்ஷ்டசாலிகளுக்கு யோகம்தான். இதோட ப்ளவுஸு இது நான் சொன்ன மாதிரி நாலு metre bit, border big border, மேலே சின்ன பார்ட்ரு, கீழே பிக் பார்ட்ரு, மேலே சின்ன பார்ட்ரு, ஃப்ளவர் டிசைனு செம்ம சூப்பராக இருக்கும். இது நாலு மீட்ரு பிட்டு, இது ரெண்டு மீட்ரு பிட்டு. நான் ரெண்டு மீட்டருன்றேன், ஆனால் இதெல்லாம் ரெண்டரை மீட்டர் அளவுக்கு வரும். இதாங்க நல்ல சூப்பர் ஃப்ளவர் டிசைனு, செம்மையாக இருக்கும்.
இது என்ன துணி? சரி, டோலோ
டோலோ, டோலோவில் சில்க் இது. டோலோ சில்க்கு. சில்க்குனா நீங்கள் வெறும் நினைக்கிற மாதிரி இந்த சைனிங்காக ஜக ஜகா தக தகலாம் இருக்காது. மிக்ஸ் காட்டன் தான், நல்லாயிருக்கும். நான் ஜாயிர் பாய் பாருங்க.
இன்னும் நிறையா இருக்கு.
ஆ என்ன இருக்குது, இந்த இருக்குல்ல க கலர்ஃபுல்லாக இருக்கும்.
அப்பா ஏகப்பட்டது இருக்கு.
டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இதெல்லாம் அப்படியே காப்பர் ஃபினிஷிங் மாதிரி இருக்கும். இந்தாங்க, இதுலேயுமே ப்ளவுஸ் இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. இது நான் எப்பயும் சொன்ன மாதிரி நான் நான் நாலு மீட்ரு பிட்டு, ரெண்டு மீட்ரு பிட்டு. ஏன்னா அந்த வட்டம் கொஞ்சம் இப்போ தான் பர்ச்சேஸ் போயிட்டு வந்திருக்கோம். அதனால் வந்து கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. எல்லா ஐட்டமும் நிறையா கா காமிக்கிறதுனால அதிகமாக பண்ண முடியாது. இந்தாங்க, இதோட கலர்ஸ் எல்லாம் பா பார்த்துக்கோங்க. எல்லாமே ஃபேன்சி கலர்ஸ் தான்.
அதே மாதிரி இப்போ இந்த காப்பர் கலர் வந்ததுன்னா இந்த ஜரியும் காப்பரில் தான் இருக்கும். அதுதான் நம்மளோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி இங்கே இப்போ பாருங்கள், நவாப்பழ கலரு, இதோட ஜரியும் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேட்சாக கொடுத்துருப்பான். அதே மாதிரி இந்த பச்சை பாருங்கள், இந்த பச்சைக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த ஜரியும் கொடுத்துருப்பான். அதான் நான் சொல்கிறேன், இதெல்லாம் நீங்கள் ரசிச்சு ரசிச்சு நீங்கள் ஃபுல் சாரியில் எடுக்கணும்னா ரேட்டே தாறுமாறாயிரும். இது ஒரு சேலை எடுக்கிற காசுக்கு, சாரி நீங்கள் ஃபுல் சேலை ஒரு சேலை எடுக்கிற காசுக்கு இந்த சேலை நாலு சேலை எடுத்துடலாம். இங்கே இருங்க, இதுனா காப்பர்னா காப்பர், ரெட்டுனா ரெட்டு. அதான் சாரி எடுக்கிறது ஒரு விஷயம் இல்லை. இந்த மாதிரிலாம் நான் தேர்ந்து தேர்ந்து பார்த்து பார்த்து எடுத்து தான் கஸ்டமர் கொடுக்குறோம். குவாலிட்டி வைஸ் டிசைன் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு இன்னும் வேறு டிசைன்ஸ் இருக்குது, காமிக்கிறேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஜரி பார்டர், டோலோலே ஜரி பார்டரு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள். ஜரி பார்டரு
Digital print.
Digital பிரிண்டில் ஜரி பார்டரு டோலோ தான். இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே டோலோ சில்கோட சேர்ந்தது விவர்ஸ். நல்லபடியாக பார்த்துக்கோங்க. எப்பயுமே தெரியும் நம்ம விநாயகர் பீஸில் என்ன பண்ணாலும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் சாரீஸு. ஒவ்வொரு சேலையும் நம்ம வீட்டுக்கு எடுத்தால் எப்படி இருக்குமா அப்படி தான் நான் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். இது வந்து ப்ளவுஸு, இது ப்ளவுஸு. நாங்கள் டிஜிட்டல் பிரிண்ட் சாரீ பாருங்கள். நான் இது வந்து நாலு மீட்ரு பிட்டு, அதே இது ரெண்டு மீட்ரு பிட்டு டிஜிட்டல் பிரிண்ட்டு, இது ரெண்டு மீட்ரு பிட்டு. அதான் நம்மளுடைய ஆசையே ஜாயின் சேலை உலகத்தில் வந்து நம்ம வந்து ஒரு தனித்துவமாக இருக்கணும் அப்படின்ற ஒரே கான்செப்ட்னால தான் தேடி தேடி அலைஞ்சு அலைஞ்சு கஷ்டப்பட்டு டிசைன்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி கொண்டாந்துட்டு இருக்கோம். இதுலையுமே க கலர்ஸ் எல்லாம் பாருங்கள். இந்தாங்க இந்த பார்டர்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஒரு ஒரு க கலருக்கு மேட்ச் ஏற்ற மாதிரி பெப்சி ப்ளூ பார்டரு, இது ரெட் பார்டரு. நீங்கள் பட்டு சேலை கலரில் தேடினா கூட இவ்வளோ அழகாலாம் நீங்கள் எங்கேயுமே எடுக்க முடியாது. இந்தாங்க பார்டரோட டிசைன்ஸே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்தாருங்க, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு, காப்பர் சல்ஃபேட் கலரு. இந்தாங்க சிந்தாமணி, சிந்தாமணி. இதெல்லாம் இந்த மைசூர் சில்க்கு அந்த மாதிரிலாம் ரேட் காஸ்ட்லியில் எடுக்கிறாங்க இல்லைங்களா, அந்த துணியோட ஃபீலிங் இருக்கும். இங்கே இருங்க, பார்டரே பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு. பார்டரே அட்டகாசமாக இருக்குது. அதோட ப்ளவுஸ் இது. இதெல்லாம் முந்திரவங்களுக்கு நல்ல ஜாக் பாட்டு தான் நான் சொல்லுவேன். இந்தாங்க அதோட முந்தி.
அதாவது ஜாயின் சேலை வந்து நம்ம எதிர்பார்க்குற டிசைன்ஸ் அமைகிறது ரொம்ப கஷ்டம். அது ஒரு ஒரு பர்ச்சேஸில் தான் நமக்கே அமையும். இந்தாங்க, இதுலையுமே இப்போ பா பாருங்கள், பார்டர் எத்தனை கலர் கொடுத்துருக்கோம்ல. கிளிப்பச்சை வந்துருச்சா? வந்துருச்சு. ரெட்டு வந்துருச்சா? பெப்சி ப்ளூ. இந்தாங்க இந்தாங்க பார்டரோட கலர்ஸ் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ஜரியில் வந்து நான் வந்து ஒரு ஃப்ளவர் காமிச்சிருந்தேன். இப்போ நம்ம பா பார்க்குறது வந்து டோலோ, ஜரியிலே டோலோ, அதாவது கலம்கரி டிசைன். ஜரியில் கலம்கரி டிசைனு, அதே ஜரி தான், பார்த்துக்கோங்க. இந்தாங்க, இது முந்தி, இது முந்தி, இது முந்தி, இது கலம்கரி டிசைன். கலம்கரி டிசைனு, கீழே பிக் பார்டரு, மேலே ஸ்மால் பார்டரு. கலம்கரியில் டோலோ சில்க்கு. இது ஃபுல் சேலையோட விலை ஆயிரத்தி நானூறுரூபா. நம்ம கடையில் வந்து நீங்கள் ஃபுல் சேலை ஒரு சேலை எடுக்கிற காசுக்கு நாலு சேலை அஞ்சு சேலை எடுத்துக்கலாம். பார்த்துக்கோங்க. நம்ம கடையோட ப்ளஸ் பாயிண்டே போன வீடியோவில் கொடுத்த சேலை இந்த வீடியோவில் கொடுக்க மாட்டோம், இந்த வீடியோவில் கொடுக்குற சேலை அடுத்த வீடியோவில் கொடுக்க மாட்டோம். இந்தாங்க, அதுலேயுமே டோலோவில் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. நான் பார்டரோட கலர்ஸ் விவர்ஸ் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், டோலோ சில்க்கு கலம்காரி டிசைனு. ஒரே சாரியில் நம்மளுடைய ஆசைகள் நிறைய பூர்த்தியாகும். டிசைன்ஸு ரொம்ப பக்காவாக இருக்கும். ஜாயின் சேலை அப்படின்றது தான். ஜாயின் சேலையுமே இப்போ நல்லா ரீச் ஆகுது. குறிப்பாக நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான், ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸு இந்த மாதிரி இருக்கவங்க, டீச்சர்ஸு இந்த மாதிரி உள்ளவங்க தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க. இந்தாங்க அதோட ப்ளவுஸு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ப்ளவுஸை கட்டி நீங்களே இந்த சாரியை உடுத்துகிற மாதிரி இமேஜ் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு. இந்தாங்க அதோட டிசைன்ஸ் எல்லாம் நான் அதோட பார்டரோட டிசைன்ஸ் எல்லாம் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க.
எல்லாமே க கலம்காரி டிசைன் தான். இதை ஒன்று விரித்து ஒரு தமிழ் போட்டோம். ஓகேவா? அடுத்து நம்ம பா பார்க்குறது வந்து காட்டன். காட்டனில் ஜரி பார்டர். இதுவுமே joint sarees தான். இது ப்ளவுஸு இந்த இருக்கு. இது வந்து முந்தி பார்டர்ஸில் இதில் வந்து நிறையா கலர்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு செப்பரேட்டாக கா காமிக்கிறேன். மெட்டீரியல் பார்த்துக்கோங்க. இது வந்து காட்டன்
ஓகே. என்ன சார் ஒரே கலரில் நிறைய வந்திருக்கு. இது என்ன ஒரே பண்டல் பண்டலாக இருக்குது ஒரே கலரில்?
சார். இது சம்மருக்கு வந்து அரண்மனை ஃபோர் ஸ்பெஷல்.
வாவ்,
அரண்மனை ஃபோர் ஸ்பெஷலு. இதோட பெரிய பியூட்டி என்னன்னா, இன்னைக்கு joint sarees ட்ரெண்டிங்லேயே இந்த கலரு பர்டிகுலராக நிறையா போயிட்டு இருக்கு. என்கிட்ட ஒரே கலரில் நூறு சே சேலை இருக்குது. அரண்மனை ஃபோர் டிசைன் வேறு வேறு கலர்ஸ் வந்து இது நீங்கள் ஆன்லைன்லேயோ எதுலேயோ பார்த்தா கூட இந்த கலர் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.
டிசைனும் வேறு வேறு இருக்குது.
அதனால தான் நம்ம ஒரே கலர்லேயே நூறு எடுத்துருக்கோம். இது ப்ளவுஸு, இது சாரி.
சூப்பர். அரண்மனை ஃபோர் இங்கேயும் வந்துருச்சா?
அரண்மனை ஃபோர்.
ஓகே. ஸோ இது ஒரு பிட்டு.
இது ஒரு பிட்டு. நம்ம யூஸ்வல் எப்போ போகலாம். அது ப்ளவுஸு. இது நாலு மீட்டர் பிட்டு, இது ரெண்டு மீட்டர் பிட்டு. இந்தாங்க இந்த சாரியில் முன் ஜரி சார், டோலோ டோலோ தான்.
கீழே என்ன சாட்டின் வருதா ஜரி வருதா? அது ஜரி டோலோ ஜரி.
இந்தாருங்க, இது அதோட முந்தி.
சூப்பராக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது.
அரண்மனை இப்போ இந்த கலர் வந்து நானும் எல்லா ஆன்லைன்லையும் செக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக இந்த கலர் வந்து நல்லா போயிட்டுருக்கு. நமக்குமே நூறு பீஸ் தான் கிடச்சிது. நிறையா இருந்தால் கூட ஐநூறு பீஸ் இருந்தால் கூட வாங்கி போடலாம் தான் நினச்சேன்.
டிசைன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஒன்று ஒன்று ஒரு டிசைன், அது அது ஒரு டிசைனு. இந்தாங்க இது ஒரு டிசைனு.
அது ஒரு டிசைன் எடுக்கணுமே.
அடுத்து இது ஒரு ஃப்ளவர் ஒரு டிசைனு.
ம், நல்லா வித்தியாசமாக இருக்குது ஃப்ளவரு.
கலர் வந்து ஒரே கலர் தான் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இது நீங்கள் ஆன்லைனில் வேணா கூட இந்த கலர் கேட்டாலும் நம்ம கொடுத்துடலாம்.
எப்படிங்க ஆன்லைன் வந்து எப்படிங்க ஒரு சேலை எடுத்துக்கலாமா?
இல்லை சார், அப்படி இல்லை சார். இப்போ இது ப்ளவுஸ் சார். ஆக்சுவலாக என்னென்னா ஆன்லைன் வந்து நீங்கள் அந்த டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா மினிமம் ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணித்தரோம். அதுவுமே நீங்கள் வீடியோ காலில் செலக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு இதில் வேணும் அப்படின்னா இல்லை உள்ள லைவ்ல உள்ள கலர்ஸு நான் நம்ம லேடிஸ் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, அவங்கள்ட்ட கொடுத்து வீடியோ கால் பண்ணுவேன். அதில் நீங்கள் பிடிச்சதை எடுத்துக்கலாம். ஆனால் மினிமம் பர்ச்சேஸ் வந்து ஆயிரம் ரூபாய். இது வந்து ரெண்டு மீட்டர் பிட்டில் ப்ளவுஸோடய இருக்குது. அதுக்காண்டி ஆன்லைன் இல்லாமல் இல்லை, ஆன்லைன் இருக்குது. அது நீங்கள் ஆயிரம் ரூபாய் மினிமம் போட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் வீடியோ கால் போடுவோம். ஏன் சார் நாங்கள் செலக்ட் பண்ணிட்டு போடலாம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நூறு கால் இரநூறு கால் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளால் வந்து எல்லா காலும் அட்டன் அட்டன் பண்ணிடுவோம். எல்லாருக்கும் வீடியோ கால் காமிக்க முடியாது. ஸோ அதனால தான் வீடியோ காலுக்கு ஆயிரம் ரூபா பண்ணிட்டு பண்ணுறோம். ஆயிரம் ரூபாய்க்கு மேலே எடுத்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஆயிரம் ரூபாய்க்கே போதும்னாலும் சரிதான். அந்தாங்க அதோட முந்தி, இந்த சாரியோடைய முந்தி.
இதில் இந்த ஒரு டிசைன், இது ஒரு டிசைன் இருந்தாங்க. இது வே வேறு டிசைனு, இது ஒரு டிசைனில் இதில் இன்னும் கூட இருக்குது.
ஆ, ஏழா டிசைன் அது ஒன்று எடுங்க.
இந்தாங்க, இது வேறு டிசைனு, இது வேறு டிசைனு. இந்தாங்க, இது வேறு டிசைனு.
இது வேறு டிசைனு.
அப்படியே வாங்க, வீடியோ கொண்டு வாங்க. எல்லாமே வேறு வேறு டிசைன்ஸ் தான்.
ஸோ நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
டிசைன்ஸு ஆறு ஏழு டிசைன்ஸ் இருக்குது. பட் ஒரே கலரு டிசைன் வந்து அஞ்சு டிசைன் ஆறு டிசைன் வரும்.
யூனிஃபார்ம் மாதிரி கூட போட்டுக்கலாம்.
ஆ எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். இப்போ நல்ல ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு சார் இது.
ஓகே.
அடுத்து நம்ம பார்க்குற வந்து லிலன் காட்டனில் சில்வர் ஜெரி.
லினன்
நல்லா பார்த்துக்கோங்க, லிலன் காட்டனில் சில்வர் ஜெரி. இதெல்லாம் உங்களுக்கு ஆறு, இப்போ நான் எடுத்து காமிக்கிற எல்லாம் ஏழு மீ மீ மீட்டருக்கு அபோவே இருக்கும். லிலன் காட்டனில் சில்வர் ஜரி. லிலன் காட்டனில் நீங்கள் பிளைன் பார்த்துருப்பீங்க, நார்மல் ஜரி பார்த்துருப்பீங்க. இது வந்து சில்வர் ஜரி. இதெல்லாம் நீங்கள் அழகாக ஃபங்க்ஷனுக்கே உடுத்திட்டு போகலாம். பாருங்க, silver zari, linen cotton flower. இதோட முந்தியும் இருக்குது இதில். இந்தாங்க, இதில் வந்து கலர்ஸ் பார்க்கணுன்னா பாருங்கள், அடிக்க கா கா காமிக்கிறேன். லினன் காட்டனில் சில்வர் ஜரி செம்ம சூப்பராக இருக்கும். செம்ம ஃப்ளவருமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எடுத்துறீங்களா சார்? இது பாருங்கள், ஃப்ளவருமே அவ்வளோ அட்டகாசமாக கொடுத்துருக்கான். லினன் காட்டனில் சில்வர் ஜரி ஃப்ளவர் செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்தாங்க அதோட முந்தி முந்தி காமிக்கிறேன். அதோட முந்தி அதோட முந்தி பேட்டர்னு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா எல்லாத்தையும் உடைச்சிட்டா அடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் சிம்பிளாக கா கா காமிக்கிறோம். இந்தாருங்க கலர்ஸ் பாருங்கள், அதோட கலர்ஸு ஒன்று ஒன்றுலையும் ஏழு கலர் எட்டு கலர் குறை இல்லாமல் வரும். இந்த இருக்கு பாருங்கள், எல்லாமே லிலன் காட்டன் ஃப்ளவரில் க கலர்ஸ். ஓகே, எடுத்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம கடையோட ஃபேவரட் Glass brasso. இது வந்து பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் ஸ்டார்னு சொல்லலாம். எப்படி நாற்பத்தி மூணு வருஷமாக ரஜினி அந்த ஒரே ஆளே சூப்பர் ஸ்டாராக இருக்காரோ அதே மாதிரி தான் இதுவும். என்றைக்குமே இந்த சரக்கு இருந்தால் இதுக்குன்னு தனி வேல்யூ, தனி கஸ்டமர்ஸ் எல்லாமே இருக்காங்க. இதோட சிறப்பு என்ன அப்படின்னீங்கன்னா, நம்ம சாரீஸாகவும் யூஸ் பண்ணலாம். மம்மன் டாட்டு செட்டு தைக்கிறதுக்கு ஃப்ராக்காகவும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இது வந்து நமக்கு என்றைக்குமே இந்த ஐட்டம் வந்திருக்கு அப்படின்னாவே நம்ம ஃபோன் கால்ஸே ஒரு நூறு கால்ஸ் இருக்குது எனக்கு. இது அவங்கள்ட்ட நம்ம இந்த ஐட்டம் வந்திருக்கு அப்படின்னு நம்ம தகவல் சொன்னாவே தாராளமாக உள்ளூர் வெளியூர் எல்லாமே வந்துடுவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து glass brasso, original glass brasso. இது ரொம்ப நாளாகவே என்கிட்ட வித்துட்டு இருக்கு. இந்த குவாலிட்டி அப்பப்போ மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா தான் கிடைக்கும். கிடைக்கிற நேரம் நம்ம பல்காக எத்தனை பீஸ் வந்துருதோ மொத்தமாக எடுத்துக்குவோம். இந்த இருக்கு பாருங்கள், Glass brasso. மம்மன் டாட்டர் செட்டு தைக்கிறவங்களுக்கும் அருமையாக இருக்கும். சாரீ உடுத்துறவங்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கே நீங்கள் உடுத்திட்டு போகலாம். ஃபங்க்ஷன் வியர் சாரீஸ்னே சொல்லலாம். இதெல்லாம் நீங்கள் ஃபுல் சாரீயாக எடுத்தீங்கன்னா அபவ் த்ரீ தௌசண்ட் வரும். ஃபுல் சாரீ எடுக்கிறப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா வெறும் three fifty to four hundred அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். இந்தாங்க அதோட க க கலர்ஸ் எல்லாம் பா பாருங்கள், ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இல்லை ஜாயின் சாரீஸோட இது என்ன அப்படின்னீங்கன்னா இது ஜரி தான். அந்த ஒரு ஒரு இந்தாருங்க, நல்ல நகை இருக்குது, சுரண்டுறேன், ஜரி தான். ஒரு நூல் ஓட்டியிருக்கா பாருங்க. இதுதான் பிராண்டட் ஜாயின்ட் சாரீஸுடைய மகிமை. இதே இதில் நீங்கள் ஃபுல் சேலை நீங்கள் என்ன ரேட்டுக்கு எடுத்தால் கூட இப்படி தொட்டு இப்படி கையில் பார்த்தோன்னே ஜிகுனா ஒட்டும். இதில் வந்து அந்த இதுக்கு வேலையே இல்லை. Branded joint sarees, glass brasso. இதுக்கெல்லாம் இன்றைக்கும் நமக்கு கடைக்கு தனி கஸ்டமர்ஸ் இருக்காங்க. கலர்ஸ் எல்லாமே டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். மம்மன் டாட்டர் செட்டு இல்லை சாரியாக உடுத்துறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது அவ்வளோ அழகாக இருக்கும் டிசைன்ஸு. ஏன்னா அது உடைச்சா ம மடிக்க முடிய மாட்டேங்குது. அதனால தான் இதை நான் ஃபுல்லாக உடைக்கலை. ஆனால் டிசைன்ஸு கலர்ஸு எல்லாமே சூப்பராக இருக்கும். இங்கே இருங்க, டிசைன்ஸ் எல்லாம் எ எவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குன்னு. இதெல்லாம் நான் சொல்கிற ரேட்டுக்கும் இந்த சாரிக்கும் உண்மையிலே சம்மந்தமே இருக்காது. பத்து மடங்கு நீங்கள் ஃபுல் சாரி எடுத்தீங்கன்னா நான் சொல்கிற ஜாயின் சாரி ரேட்லேருந்து பத்து மடங்கு ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அதே இது பிராண்டடில் இந்த மாதிரி இது கிடைக்குமான்றது ரொம்ப ரேர். எல்லாமே பிராண்டட் சாரீஸ். இந்த வரைக்கும் பா பாருங்க, இந்த இருங்க, நல்லா சுரண்டுறேன், தட்டுறேன், கையில் பா பாருங்க, ஒரு நூ நூல் கூட அந்த ஜிகினா ஒட்டாது.
ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் இருக்கு, நிறைய டிசைன் டிசைன் எல்லாமே அட்டகாசமாக இருக்குது.
ஒன்று ஒன்று ஒரு டிசைன்.
ஒவ்வொன்றும் பிராண்டட் பிராண்டட் தான். ம்
இதான் சொல்லிட்டேன்ல நான், நாற்பது வருஷம் எப்படி ரஜினிகாந்த் ஒரே ஆள் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறோம், அதே மாதிரி இந்த சாரிக்கு வந்து இந்த இது ஒரு சாரிகளின் சூப்பர் ஸ்டார் தான் சொல்லணும்.
ம் ஆமாம், இந்த சாரி தனி மவுஸ் இருக்குது. ஆமாம்,
எப்படி இருக்குது பாருங்கள் கலர்ஸு. இது மட்டும் இல்லை, கலர்ஸு இன்னும் நிறையா இருக்குது.
செம்மையாக இருக்கு.
நான் ஓரளவுக்கு தான் காமிச்சிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் எப்படி இருக்கும்னு நீங்கள் உடுத்துனீங்கன்னா நான் சொல்ல வேண்டியதே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்கும்.
ம்
அதே மாதிரி நான் வியூவர்ஸ்க்கு எல்லாத்துலேயுமே நான் ஒரு ரெக்யூஸ்ட்டாக சொல்லிக்கிறேன், நம்ம ஜாயின் சேலை எடுக்கிறது ரஃப்யூஸ்க்கு ஒரு சேலை எடுக்கிற காசுக்கு அஞ்சு சேலை வருது அப்படின்ற கான்செப்டில் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு சேலை நிறையா சேரும், நிறையா எடுக்கலாம். ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு சேலை எடுக்கிறது என்னமோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுக்கிற மாதிரி துணி, கலரு, டிசைன் இதெல்லாம் பார்த்து வேணாட்டு போனான்னா லாஸ் எனக்கு இல்லை, அவங்களுக்கு தான். சாதாரண எல்லோ கலரு, எல்லோ கலரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
பளிச்சுன்னு இருக்கு. அப்பா. ம்
நான் இதுலேயுமே பா பாருங்கள் கலர்ஸ் எவ்வளோ இருக்குன்னு. பார்க்குறது வந்து இந்த சம்மருக்காக நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி ஆஃபீஸர்ஸ் காட்டன், டீச்சர்ஸ் காட்டன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி குவாலிட்டி லினன் லினன் குவாலிட்டி. இது பார்டரோட வந்த மாதிரி அதோட கலர்ஸ் டிசைன்ஸு இருக்குது. இதோ பாருங்கள். இது வந்து பியூர் காட்டனு. உங்களுக்கு வந்து இப்போ வெ வெயிலுக்கு நல்லாயிருக்கும். ஆஃபீஸர்ஸு, டீச்சர்ஸ்க்கு உங்க யூஸ் பண்ணுறதுக்கு, ஹவுஸ் ஒய்ஃபு அவங்க ரெகுலர் வியர் பண்ணுறதுக்கு எல்லாமே கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸ் தான். நம்ம பார்க்க போகிறது வந்து சேலைகளுக்கு லட்சுமிபதி சேலை. இது எல்லாருக்குமே தெரியும். இதோட ஒரிஜினல் ரேட்டு வந்து ஸ்டார்டிங் ரேட்டே தொள்ளாயிரம் ரூபாய். நாம் வந்து வெறும் டூ ஃபிஃப்டிலேருந்து ப பண்ணி கொடுக்குறோம். Lakshmipathi saree, Lakshmipathi mill branded, எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஸ்டாம்பிங் இருக்கும். ஸ்டார்டிங் ரேட்டு டூ ஃபிஃப்டிலேருந்து பண்ணித்தரோம். லட்சுமிபதி கம்பெனி, அதாவது சேலை உடுத்துறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் லட்சுமிபதி ஐட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு. நான் சொன்ன மாதிரி இது ஒரு பிட்டு, இது ஒரு பிட்டு, ரெண்டு சேர்ந்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதோட ப்ளவுஸ் இது இந்தாங்க. அதோட கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இது அதோட ப்ளவுஸு.
இதோட ஒரிஜினல் ரேட் வந்து தொள்ளாயிரம் ரூபா வரும். நீங்கள் கூகுள்லேயே சர்ச் பண்ணி பாருங்கள். நம்ம ரேட்டு வெறும் இரநூத்தம்பது ரூபாயில் தர்றோம். லட்சுமிபதி சாரீஸ், பிராண்டட் சாரீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு பூக்கிற குறிஞ்சி பூ மாதிரி எப்போனா ஒரு சமயம் தான் நமக்கே கிடைக்கும். இந்த வட்டம் ஒரு ஆயிரம் பீஸ் கிடச்சிது, அப்படியே வாங்கி போட்டிருக்கோம். அடுத்து இது எப்போ கிடைக்கும்னு எனக்கும் தெரியாது. பாருங்கள் அதோட கலர்ஸு, டிசைன்ஸு. நான் டிசைன்ஸ் பார்த்தாலுமே லட்சுமிபதி எடுக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிடும் இது லட்சுமிபதியா என்னன்னு. இந்தாருங்க டிசைன்ஸு எல்லாமே நிறையா இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் லட்சுமிபதி தான். இது மட்டும் இல்லை, இங்கேயும் இருக்குது. இன்னும் இது போக பண்டில்ஸும் வேறு இருக்குது. அதே மாதிரி லட்சுமிபதியிலையுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டோலோவும் இது சாரி கலம்காரியும் இருக்குது. லட்சுமிபதியில் ஃபேன்சியில் இந்த மாதிரி கலம்காரி டிசைன்ஸும் இருக்குது. ஓகேவா? இந்த இதில் வந்து நம்ம நிறையா கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இந்த பார்டர்ஸு இதெல்லாம் இருக்குது. இதுக்கு எல்லாருக்கும் நான் அடுத்து ஒரு வீடியோவில் நான் காமிக்கிறேன். சாருமே இது இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு சார், இதுக்கு மேலே போ போட வேணான்னாங்க. ஸோ அதனால் இருக்கிறதுல ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் டிசைன்ஸ் தான் காமிச்சிருக்கேன். இன்னும் டிசைன்ஸு ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ புதுசாக வந்த கொஞ்சம் தான் சாம்பிள்ஸ் காமிச்சிருக்கேன். இன்னும் கூட பார்த்தீங்கன்னா இது பிராசோ இருக்குது. இன்னும் கூட இந்த காட்டன்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்குது. அதுக்கு எப்படி சொல்கிறது, டைம் இல்லாதனால இப்போ நான் போட முடியல. அடுத்த வீடியோஸ்லாம் நான் காமிக்கிறேன். ஓகே, இப்போது நம்மள்ட்ட வாங்கி வியாபாரம் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க இது எப்படி வியாபாரம் பண்ணுறதுன்னு தெரிலனா கூட தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. இது நான் சொல்லியிருக்க விலை, நாங்கள் நீங்கள் வியாபாரம் பண்ணுறதா இருந்தால் இதுலேருந்து என்னால் என்ன கம்மி பண்ண முடியுமோ நான் வந்து உங்களுக்கு நான் க கம்மி பண்ணி நான் தரேன். வியாபாரம் எப்படி பண்ணுறது தெரிலனா கூட நீங்கள் தாராளமாக வாங்க. எந்த ஊருக்கு என்ன மாதிரி எடுக்கலாம், எப்படி இது பண்ணலான்றதை நான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாகும். ஆல்ரெடி இந்த பிராண்டட் ஜாயின்ட் சாரீஸ்க்கு வந்து நம்ம நிறையா வீடியோ போட்டுக்கனால கஸ்டமர்கிட்ட வந்து நீங்கள் சொல்ல வேண்டியதே கிடையாது. ஜாயின்ட் சாரீஸ் அப்படின்னாவே என்னன்றதை கஸ்டமர்ஸ் வந்து நாங்களே நிறையா வீடியோஸ்லாம் போட்டு போட்டு நிறையா சொல்லியிருக்கனால நல்லாயிருக்கும். இது எடுக்கிறனாலனா எல்லாமே பிராண்டட் சாரீஸு. ஒரு ஃபுல் சேலை எடுக்கிற விலைக்கு நீங்கள் நாலு சேலை எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, அப் டு கரண்ட் இதில் என்ன ஃபேன்சி இருக்கோ ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ் எல்லாமே ஜாயின்ட் சேலையில் வந்துடும்.
சார், ஆன்லைன் பற்றி சொல்லுங்கள்.
ஆ வெரி குட் சார், நல்ல குட் கொஸ்டின் சார். ஆன்லைன் வந்து எப்படின்னா நம்ம வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்கும். நீங்கள் அதில் ஃபோன் பண்ணி கே கேட்டிங்கன்னா மினிமம் ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணித்தரோம். நீங்கள் அமௌண்ட்டு போட்டதுக்கப்புறம் நாங்கள் வந்து நம்ம லேடிஸ் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, அவங்கள வச்சு உங்களுக்கு வீடியோ கால் காமிச்சு நாங்கள் உங்கள் அட்ரஸ் காமிச்சு வைப்போம். நேரில் வர்றவங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஒரு சேலை கூட எடுத்துக்கலாம். ஆன்லைனில் மட்டும் நம்ம மினிமம் ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். ஓகே வியூவர்ஸ், இது வரைக்கும் நமக்கு ஜாயின் சாரீஸ் வீடியோஸ்க்கு நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இனிமேலும் உங்களுடைய ஆதரவை வேண்டி விரும்பி எதிர்பார்க்குறோம். உங்கள் நண்பன் பாபு.